அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிற மத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது மறுமை நாளின் நிகழ்வுகள் என்ற தொடர் காணொலியில் 7வது பாகம். இந்த காணொலியில் இது அறிவுரை தவிர வேறில்லை என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு அற்புதமான அறிவுரையை பல செய்திகளின் மூலமாக நமக்கு சிந்திக்க சொல்லித் தருகிறான். அவைகளை பற்றி இப்போது பார்ப்போம். திருமறை குரானில் அல்லாஹ் சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நிகழ்வு, கவனமாக கேளுங்க. சூரியன் சுருட்டப்படும் போது, நட்சத்திரங்கள் உதிரும் பொழுது, மலைகள் பெயர்க்கப்படும் போது, கருவுற்ற ஒட்டகங்கள் கவனிப்பாராற்று விடப்படும் போது, விலங்குகள் ஒன்று திரட்டும் போடும்போது, கடல்களுக்கு தீ மூட்டப்படும் போது, உயிர்கள் மீண்டும் உடல்களுடன் சேர்க்கப்படும் போது, என்ன பாவத்துக்காக கொல்லப்பட்டாள் என்று உயிருடன் புதைக்கப்பட்ட பெண் குழந்தைகளை பற்றி விசாரிக்கப்படும் போது, ஏடுகள் விரிக்கப்படும் போது, வானம் அகற்றப்படும் போது, நரகம் கொளுத்தப்படும் போது, சொர்க்கம் அருகே கொண்டு வரப்படும் போது, ஒருவன் தான் முற்படுத்தியதை அறிந்து கொள்வான். மறைந்தும் மறையாமல் இருக்கின்ற, முழுவதும் மறைகின்ற நட்சத்திரங்கள் மீது சத்தியமாக சொல்கிறேன். பின்னோக்கி செல்லும் இரவின் மீது சத்தியமாக, தெளிவாகும் காலை பொழுதின் மீது சத்தியமாக. இது மரியாதைக்குரிய தூதரின், அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சொல்லாகும். அவர் வலிமை மிக்கவர், அர்ஷுக்கு உரியவனிடத்தில் தகுதி பெற்றவர், வானவர்களின் தலைவர், அங்கே நம்பிக்கைக்குரியவர். உங்கள் தோழர் முகமது பைத்தியக்காரர் அல்ல.
அவரை, அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ற அந்த வானவரை தெளிவான அடிவானத்தில் அவர் முகமது அவர்கள் பார்த்தார். அவர் முகமது மறைவானவற்றில் கஞ்சத்தனம் செய்பவர் அல்ல. இது விரட்டப்பட்ட சைத்தானின் கூற்று அல்ல. எங்கே செல்கிறீர்கள்? எதன் பக்கம் நீங்கள் கொண்டு செல்லப்படுகிறீர்கள்? இது அகிலத்தாருக்கும் உங்களில் யார் நேராக நடக்க விரும்புகிறாரோ அவருக்கும் உரிய அறிவுரை தவிர வேறு எதுவும் இல்லை. அகிலத்தாருக்கு நேர்வழி பெற விரும்புவோருக்கு உள்ள அறிவுரையை தானே தவிர வேறு எதுவும் இல்லை. அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ் நாடுவதை தவிர நீங்கள் நாடுவதில்லை. இந்த உலகத்தில் நடக்கிற எதுவாக இருந்தாலும் சரி, அதை அல்லாஹ் நாடுகிறானே தவிர அதை நீங்கள் நாடுவதில்லை என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தொடர்ச்சியாக அவனுடைய படைப்பின் மீது சத்தியம் செய்து இந்த மேற்கூறப்பட்ட செய்திகளை உறுதிப்படுத்துகிறான். மீண்டும் ஒரு முறை வாசித்து பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் ஆர்டிகல் பதிவு செய்யப்பட்டிருக்கு, சிந்தியுங்க. எதனால் இத்தனை செய்திகளை இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அல்லாஹ் சொல்கிறான் என்பதை சிந்திச்சு பார்க்கணும். இது 81வது அத்தியாயம் முதல் வசனம் 1 முதல் 29 வரை, மொத்த வசனங்கள் 29. அனைத்தையும் படித்து பாருங்க. அற்புதமான ஒரு அறிவுரையை இறுதியாக சொல்லக்கூடிய இந்த அறிவுரைக்கு அனைத்து விஷயங்கள் மீதும் இறைவன் சத்தியம் செய்து கூறுகிறான். இதை அலட்சியம் செய்து விட்டார்கள் சகோதர சகோதரிகளை. தெளிவாக சிந்தித்து சீர்தூக்கி பாருங்க. என்னென்ன வார்த்தைகளை எதற்காக சொல்கிறான், அதன் மூலமாக ஆகக்கூடியது என்ன என்பதை சிந்திச்சு பாருங்க. சரியா? தெளிவாக தமிழில் இருக்குது. என்ன ஒவ்வொரு வார்த்தையுடைய உள் அர்த்தத்தையும் கொஞ்சம் ஆழமாக உள்ளுக்கு செலுத்தி உங்களுடைய இறைவன் தந்த அந்த அறிவுக்கு வேலை கொடுங்க, தெளிவாக புரியும். அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவர்களுக்கு தன்னுடைய அறிவு ஞானத்தை, தெளிவு ஞானத்தை வழங்குவான். அது மட்டும் இல்லாமல் தௌராத்தை நாம் அருளினோம், அதில் நேர்வழியும் ஒளியும் இருந்தது. இதற்கு குர்ஆனுக்கு முன்னால் அருளப்பட்ட தௌராத் என்ற அந்த வேதத்தை என்ன நாம் அருளி இருக்கிறோம், அதில் நேர்வழியும் ஒளியும் இருந்தது. இறைவனுக்கு கட்டுப்பட்ட நபிமார்களும் யூத வணக்கசாலிகளும் மேதைகளும் அல்லாவின் வேதத்தை பாதுகாக்க கட்டளையிடப்பட்டதாலும் அதற்கு சாட்சிகளாக இருந்ததாலும் யூதர்களுக்கு அதன் மூலமே தீர்ப்பளித்து வந்தனர். யூதர்களுக்கு அதன் மூலம்தான் தீர்ப்பளித்து வந்தார்கள். எனவே மனிதர்களுக்கு அஞ்சாதீர்கள், எனக்கே அஞ்சுங்கள். எனது வசனங்களை அற்ப விலைக்கு சோத்துக்காகவும் டீக்காகவும் காப்பிக்காகவும் பிரியாணிக்காகவும் விற்று விடாதீர்கள்.
அல்லாஹ் அருளியதன் அடிப்படையில் தீர்ப்பு அளிக்காதவர்களே இறைவனை மறுப்பவர்கள். காஃபிர் காஃபிர்னு இருக்கோம். யார் காஃபிரே? நமக்குள்ள ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு அல்லாஹ்வுடைய வசனங்களை முன்னிறுத்தி, அல்லாஹ்வுடைய தூதரின் விளக்கத்தை முன்னிறுத்தி யார் அதன்படி நடக்கவில்லையோ அவர்கள்தான் காஃபீர், அல்லாஹ்வை நிராகரித்தவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரை நிராகரித்தவர்கள் என்று நான் சொல்லல, அல்லாஹ் சொல்கிறான். உயிருக்கு உயிர், கண்ணுக்கு கண், மூக்குக்கு மூக்கு, காதுக்கு காது, பல்லுக்கு பல்லு, காயங்களுக்கு பதிலாக அதே அளவு காயப்படுத்தல் ஆகியவற்றை அதில், அதாவது அந்த தௌராத் என்ற வேதத்தில் அவர்களுக்கு நாம் விதியாக்கினோம். பாதிக்கப்பட்ட யாராவது அதை மன்னித்தால் அது அவருக்கு பாவங்களுக்கு பரிகாரமாக அமைந்துவிடும். அல்லாஹ் அருளியதன் அடிப்படையில் தீர்ப்பு அளிக்காதவர்கள் தான் அநீதி இழைத்தவர்கள். தமக்கு முன் சென்ற தௌராத்தை உண்மைப்படுத்துபவராக அவர்களின் அடிச்சுவட்டில் மரியமின் மகன் ஈசாவை பின்தொடர செய்தோம். அவருக்கு இஞ்சிலையும் வழங்கினோம். அதில் நேர்வழியும் ஒளியும் இருந்தன. தனக்கு முன் சென்ற தௌராத்தை அது உண்மைப்படுத்துவதாகவும் அது அமைந்திருந்தது. இறைவனை அஞ்சுவோருக்கு நேர்வழியாகவும் அறிவுரையாகவும் அது இருந்தது. இஞ்சிலுக்குரியோர் அதில் அல்லாஹ் அருளியதன் அடிப்படையில் தீர்ப்பளிக்கட்டும். அல்லாஹ் அருளியதன் அடிப்படையில் தீர்ப்பளிக்காதவர்கள்தான் குற்றவாளிகள். உலகில் உள்ள உயிரினங்கள் அனைத்தையும் படைத்தவன் இறைவன். கண்ணுக்கு தெரியாத உயிரினம் முதல் உருவத்தில் மிகப்பெரிய உயிரினங்கள் வரை பல்வேறு வகையான அமைப்பில் பல வகையான உயிரினங்களை அல்லாஹு ரபுல் ஆலமீன் படைத்து இருக்கிறான். ஆனால் இறைவனின் படைப்பில் மிகவும் அற்புதமாக அமைந்திருப்பது திருமறை குரான்ல அல்லாஹுவே மிகைப்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு படைப்பு மனிதன் தான். அப்படிப்பட்ட அந்த மனிதன் தான் மேற்சொன்ன அனைத்து விஷயங்களையும் சீர்தூக்கி பார்க்காமல், சிந்தித்து பார்க்காமல் தவறிழைத்து கொண்டிருக்கிறான் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த அளவுக்கு அல்லாஹ் புகழ்ந்து அனைத்து படைப்புகளையும் விட மிக சிறந்த படைப்பாக மனிதனை அல்லாஹ் படைத்திருந்தும் கூட இவைகளை எல்லாம் சிந்தித்து பார்க்காமல் தன்னைத்தானே தரம் தாழ்த்தி கொள்வனாக மனிதன் இருக்கிறான். அப்படி இருக்கக்கூடாது என்பதற்குத்தான் அல்லாஹ் பல விஷயங்களை, பல அவனுடைய படைப்புகளின் மீது சத்தியமிட்டு நாம் புரிந்து கொள்வதற்கு நமக்கு உறுதியான செய்திகளை தருகிறான். அதில் எவ்வளோ அழுத்தம் இருக்குது என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். ஒவ்வொருனையும் குறிப்பிட்டு வானத்தின் மீது சத்தியமாக, என்ன நட்சத்திரத்தின் மீது ஒன்று ஒன்றையே சொல்லி சத்தியம் சத்தியம் நல்லா சொல்கிறாரு. சத்தியம் செய்து இவ்வளவு விஷயங்களும் அல்லாஹ் அற்புதமான முறையில் அழகிய வடிவில் அல்லாஹ் படைச்சிருக்காங்கிறான் மனிதனை. அப்படிப்பட்ட மனிதன் தான் நபிமார்களுக்கு மத்தியில் கேடுகட்ட வாதங்களை முன்வைத்து பலவிதமான தவறுகளான காரியங்களில் ஈடுபட்டு அல்லாஹ்வுடைய பெரும் கோபத்துக்கு ஆளாகி அழித்து நாசமாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பாடமாக படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இறைவனின் படைப்பில் மிகவும் அற்புதமானது மனிதன். வேறு எந்த உயிரினங்களுக்கும் இல்லாத பல்வேறு சிறப்புகளுடன் மனிதனை இறைவன் படைத்திருக்கிறான். பல்வேறு சிறப்புகளை வழங்கியிருக்கிறான். இதை பற்றி திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது, அத்தியின் மீதும், அத்தி பழம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அத்தியின் மீதும் ஜெய்தூனின் மீதும், ஜெய்தூன்னு ஒரு பழம் இருக்கு, காய் வேப்பம் பழத்தை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஜெய்தூனின் மீதும் சத்தியம். அது மட்டுமல்லாக துருசு நாயின்னு ஒரு மலை கேள்விப்பட்டிருக்கீங்களா, துருசு நாய் மலை தொடரின் மீதும் சத்தியமாக, அபயம் அளிக்கும் இந்த நகரத்தின் மீதும் சத்தியமாக, இது காபா, அபயம் அளிக்கும் இந்த நகரத்தின் மீதும் சத்தியமாக, இந்த நகரத்தின் மீது சத்தியமாக, நிச்சயமாக நாம் மனிதனை மிக மிக்க அழகிய அமைப்பில் படைத்திருக்கிறோம். இதுக்கு தான் இவ்வளவு சத்தியம். இவ்வளவு பொருட்களின் மீது அல்லாஹ் சத்தியப்படுத்தி சொல்லக்கூடியதுடைய காரணம் என்ன? மனிதனை மிக அழகிய அமைப்பில் படைத்திருக்கிறோம் என்று 95வது அத்தியாயத்தில் 1-4 வரை தொடர்ச்சியாக அல்லாஹ் இந்த வசனங்களை சொல்லி காட்டுறான். ஆக மனிதனை மிக அழகிய அமைப்பில் படைத்திருக்கிறோம். இப்ப இந்த அழகிய அமைப்பை மனிதர்கள் வாழும்போது, நன்மையாக இருக்கும்போது, நல்ல ஆரோக்கியமோடு இருக்கும்போது கொஞ்சம் கூட அதை பற்றி நினச்சி பார்க்கறதே இல்லை. எப்போ நோய் நொடின்னு வந்து படுக்கையில் படுத்துட்டு நடக்க முடியாமல் நிற்கும்போது, தின்றது செரிமானம் ஆகாமல் வாந்தி எடுக்கும்போது, எப்போ பார்த்தாலும் தலையை பிடிச்சிக்கிட்டே தலைவலி தலைவலின்னு தெரியும் போது, எப்போ பார்த்தாலும் வயிற்றை பிடிச்சிக்கிட்டு வயிற்று வலி வயிற்று வலின்னு அலையும் போது, கை குடைச்சல் கால் குடைச்சல் அப்படின்னு அது குடைச்சல் இது குடைச்சல்னு பலவிதமான நோய்களுக்கு ஆளானப்பட்டவுடனே தான் அல்லாஹ் எதை எதையெல்லாம் மனிதனுக்கு கொடுத்து அற்புதமான முறையில் வடிவமைத்து படைத்திருக்கிறான் என்ற பாக்கியத்தை புரிந்து கொள்ளத்தக்க வகையில் அது அமைந்திருக்கிறது. அப்பயாவது அவர்கள் புரிந்து கொள்கிறார்களா? தன்னுடைய வாழ்நாளை நாசப்படுத்திவிட்ட, அதை பற்றி எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் சும்மா உதாசீனப்படுத்தி வாழ்ந்தார்களோ அவர்கள் அந்த நேரத்திலேயாவது சிந்திப்பார்களா என்பது அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். ஆக நம்முடைய உடல் உறுப்புகள் நமக்கு தேவையான அனைத்தையும் சுபஹானல்லாஹ், ஒரு மனிதன் என்ற தோற்றத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு, முழுமையான ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய அனைத்தில் ஏதாவது ஒன்று, ஒரு பல்லு இல்லைன்னா போச்சுன்னா, ஒரு மூக்கில் கொஞ்சம் பிரச்சனை இருந்துச்சுன்னா, ஒரு கண்ணில் ஒரு பிரச்சனைனா, ஒரு காதில் ஒரு பிரச்சனை, சிந்திக்கிற அறிவில் ஒரு பிரச்சனை, கையில் பிரச்சனை, காலில் பிரச்சனை, இப்படி எதையாவது ஒன்று இல்லாத மக்களை பார்க்கும்போதாவது நல்லா அல்ல அழகிய கைகளை நமக்கு கொடுத்துருக்கானே, நல்ல ஆரோக்கியத்தை வழங்கியிருக்கிறானே, நமக்கு எந்த குறையும் இல்லையே என்ற ஒரு எண்ணம் கூட அதிகமான மனிதர்களுக்கு வருவதில்லை. அப்பயாவது அதை பற்றி சீர்தூக்கி பார்ப்பதும் இல்லை. அப்போ கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவ்வளோ பெரிய அற்புதமான முறையில் எவ்வளோ பெரிய இதுகளை நமக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், எவ்வளவு அருள் கொடைகளை நம்ம அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். எதுவும் வேணாங்க, மூச்சு இழுக்கிறோம், விடுறோம். இது ஒரு நிமிடத்துக்கு 73 முறை நம்ம நாடி துடிக்குதுங்கிறாங்க. அப்போ துடிக்கலைன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? அது துடிக்கிறதுக்கு அமைஞ்சிருக்கிறது எது? ஆக்சிஜன். இழுக்கக்கூடிய காற்று உள்ளே போய் அதில் இருக்கிற ஆக்சிஜன் இருந்தால் தான் அது வேலை செய்யுது. அப்போ மூச்சு இழுக்கிறதுக்கும் மூச்சு விடுறதையும் இந்த அருட்கொடையை ஒன்றுக்காக நம்ம நன்றி செலுத்த முற்பட்டாலே வாழ்நாள் பத்தாது. அப்போ எவ்வளோ அருட்கொடைகளை நாம் அனுபவித்து கொண்டிருக்கிறோங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அதற்கு நம்மளால் இயன்ற வரையில் அளவுக்கு மீறி அல்லாஹ் எதையும் நம்மக்கிட்டேருந்து எதிர்பார்க்கல, சரியா? அதனால் நன்றி மறந்த கூட்டமாக ஆகிவிடக்கூடாது என்பதில் நம்ம அதிக கவனம் செலுத்தி அல்லாஹ்வின் அருட்கொடைகளை அனைத்தையும் நம்ம சீர்தூக்கி பார்த்து ஒவ்வொரு நிமிடமும் அல்ஹம்துலில்லாஹ், தண்ணி குடித்தோன்னு அல்ஹம்துலில்லாஹ், நேரத்துக்கு உணவு கிடைச்சோன்னு அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொரு மூச்சு இழுக்கும் போதும் அல்ஹம்துலில்லாஹ், வெளியே விடும்போதும் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வை புகழ்ந்து போற்றிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதில் கவனம் இழந்து விடாதீர்கள். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தல கவனம் இழந்துடாதீங்க. இவைகளை நினைவுபடுத்தும் விதமாக தனது திருமறை குர்ஆனில் ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. அதில் ஒரு சில திருவுரைகளை உங்களுக்கு நினைவூட்டும் விதமாக இந்த பதிவுகள் செய்யப்படுகிறது. இதை நீங்கள் கேட்டதோடு விட்டுறாமல் தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் முன் வரணும். அதுக்கு தெளிவாக நீங்கள் கேட்கணும், படிக்கணும், இல்லையா? அதில் குறை வச்சிடாதீங்க. உங்களுடைய பணியை உங்களுக்கு அறிந்தவர்களுக்கு உங்கள் குடும்பத்தார்கள் எடுத்து சொல்ல வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது, கடமை இருக்குது. அவைகளையும் மறந்துடாதீங்க. நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.